சென்னையின் முதல் இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லக்கூடிய சுயாதீன திரைப்பட விழா கடந்த பிப்ரவரி நான்காம் தேதி நடந்தது. தமிழ் ஸ்டுடியோஸ் நடத்திய இந்த திரைப்பட விழாவோட திரையிடல் அப்படிங்கிறது ஆர்கேவி ஸ்டுடியோஸ்ல ஒரு ஸ்கிரீனும் பிரசாத் ஸ்டுடியோஸ்ல ரெண்டு ஸ்கிரீன் உட்பட மொத்தம் மூன்று இடங்கள்ல நடந்தது. இந்த நிகழ்ச்சியோட முடிவுல இதுல கலந்து கொண்ட பலரும் தங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்துகிட்டாங்க. அது ரொம்ப சுவாரஸ்யமாகவே இருந்தது. அந்த அனுபவ பகிர்வுகள் உங்களுக்காக.
தமிழ் ஸ்டுடியோ ரொம்ப நாளாக எனக்கு பழக்கம். அதாவது நான் சொன்ன மாதிரி ஷார்ட் ஃபிலிம் பண்ண டைட்டிலேருந்து நான் நான் பெங்களூரில் சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிட்டு இருந்தேன். இவர் வந்து இங்கே ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு தமிழ் ஸ்டுடியோ ஸ்டார்ட் பண்ணி ஷார்ட் ஃபிலிம் ரிவ்யூலாம் எழுதிட்டு இருந்தார். ஸோ அப்போது அப்போ தான் எனக்கு ஃபஸ்ட்டு பழக்கம் அருண். நான் வந்து என்னோடய ஷார்ட் ஃபிலிம் அனுப்பிச்சேன், இதை ரிவ்யூ பண்ணி போடுங்க உங்களோட வெப்சைட்டில் அப்படின்ற மாதிரி சொன்னேன். முடியாதுன்னு சொல்லிட்டாரு, ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஏதோ ஒரு காரணம் சொன்னார், ஆனால் நான் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அப்போ அப்போ ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி வந்து பார்த்தேன் நான் இங்கே ஓஎம்ஆரில் ஒரு ஆஃபீஸ் வாசலில் வச்சு டிவிடிலாம் கொடுத்தேன். கொடுத்துட்டு அப்புறமேட்டு ஏதோ சொன்னார், இல்லை வேணாம் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் தமிழ் ஸ்டுடியோவோட வளர்ச்சி, ஐ மீன் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபில்ம் மூமெண்ட்டாக நான் பார்க்குறேன் தமிழ் ஸ்டுடியோவை. ஏன்னா அவர் இது வரைக்கும் பண்ணிட்டு இருக்க அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி அவர் பண்ணிட்டு இருக்க எல்லா விஷயங்களுமே ரொம்ப இன்டென்ட் கரெக்டாக இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஃபில்ம் ஃபில்ம் மூமெண்ட் அப்படின்றது வந்து அதுக்கான இன்டென்ட் கரெக்டாக இருக்கணும். அண்ட் I think Tamil ஸ்டுடியோவில் வந்து அவங்க பண்ணிட்டு இருக்க எல்லாமே லைக் அந்த பு அந்த பியூர் சினிமா புக் ஸ்டாலாக இருக்கட்டும், படச்சுருளாக இருக்கட்டும், அது எல்லாத்தோட இன்டென்ட்டுமே ரொம்ப ரொம்ப ஜென்யூனாகவும் அந்த ஒரு ஃபில்ம் நல்ல நல்ல படங்களையும் நல்ல படங்களை பாராட்டுறதுக்கும் படிக்கிறதுக்கும் அப்புறம் நல்ல படங்களை உருவாக்குற ஃபில்ம் மேக்கர்ஸை வெளில கொண்டு வரதுக்குமான ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. ஸோ வாழ்த்துக்கள் தமிழ் ஸ்டுடியோ அண்ட் டீம். அண்ட் அவங்களோட முக்கியமான ஒரு ஒரு விஷயமா அந்த independent film festival of Chennai பார்க்குறேன். ஏன்னா அவங்க எல்லாருமே இது வரைக்கும் சொன்ன மாதிரி இண்டிபெண்ட் ஃபிலிம்ஸ் அப்படின்றது தான் நம்ம சொல்ல மாதிரி என்ன, நம்ம நம்ம வந்து ஒரு ஒரு ப்ரொடியூசருக்கு ஒரு இத்தனை இந்த பட்ஜெட்டில் ஒரு ஹீரோ வச்சு படம் எடுக்கும் போது கண்டிப்பாக ஒரு சொல்ல வேண்டிய அர அரசியல் சார்ந்த போல்டான சில விஷயங்களை சொல்லி ஒரு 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 எக்ஸ்பிரஷன் அப்படின்றது வந்து கண்டிப்பாக ஒரு கன்ஸ்டன்ட் என்விரான்மெண்ட்டில் தான் இருக்குது. ஐ மீன் கமர்ஷியல் சினிமான்னு வரப்போ. பட் இண்டிபெண்ட் ஃபிலிம்ஸ்க்கு அந்த கன்ஸ்டன்ட் கிடையாது. ஸோ இண்டிபெண்ட் ஃபிலிம்ஸ் தான் it's actually தி என்ன சொல்கிறது, அதோட ஒரு ஃபில்ம் மேக்கிங்கோட ஒரு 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 சோல் அப்படின்றது வந்து இண்டிபெண்ட் ஃபிலிம் தான். அதுக்கப்புறமேட்டு அதுலேருந்து வர்ற கமர்ஷியல் எலமெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி வர்றது தான் அந்த மெயின் ஸ்ட்ரீம் சினிமா. பட் ஆனால் கண்டிப்பாக அந்த இண்டிபெண்ட் ஃபிலிம் பண்ணுறது இருக்கு இல்லையா, பண்ணுறத விட எல்லா ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கும் அவங்க படங்கள் வந்து ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகணுன்றது தான் ஒரு முக்கியமான ஒரு இதாக இருக்குது. ஸோ அதுக்கு இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவல் ரொம்ப ரொம்ப அவசியம். அண்ட் அதுவும் நம்ம ஊரில் ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஸோ சென்னையில் இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போக போகணும்னு அடுத்து வர வருஷங்களில் மிகப்பெரிய ஃபிலிம் ஃபெஸ்டிவலாக மாறணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் படம் போட்டு வந்து பார்த்து ஆடியன்ஸ் பார்த்துட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பார்த்து படங்களை பற்றி பேசிட்டு டிஸ்கஷன்ஸ் எல்லாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போக வந்து இந்த மாதிரி ஐ மீன் இண்டி ரொம்ப ரொம்ப இண்டிபெண்டன்ட் ஃபிலிம்ஸ்க்கு நம்ம சொன்ன மாதிரி அவங்க லீனா சொன்ன மாதிரி இங்கே சென்சார்ஷிப் ரொம்ப மோசமாக இருக்குது, நிறைய படங்கள் வர்றதில்ல. வந்து தேட்டரில் வந்தால் தேட்டரில் பார்க்குறவன் அடிக்கிறான், எல்லாம் பண்ணுறான். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி படங்கள்லாம் வர்றதுக்கு I think we need market மட்டும் ஒரு அவென்யூ வேணும், தேட்டரை தவிர்த்துற ஒரு அவென்யூ வேணும் ஆடியன்ஸை ரீச் பண்ணுறதுக்கு. அதுக்கெல்லாம் க்ரியேட் பண்ணுறதுக்கு தான் I think இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான்லாம் வந்தோன்னே அது ஒரு ஸ்கோப் கொடுத்துச்சு. பட் அதுவுமே இப்போ வந்து பயங்கர கமர்ஷியலாக தான் ஆகிட்டு இருக்குது. இப்போ நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ் அமேசான் ஆஃபீஸ்லாம் போய் உட்காந்திங்கன்னா அவங்க லிஸ்ட் வச்சுருக்காங்க, அதில் வந்து லிஸ்ட் ஆஃப் ஹீரோஸ் இருக்குது, இவங்க படங்கள் மட்டும் தான் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் அப்படிலாம் சொல்லிட்டு இல்லை வந்து ரொம்ப ஒரு நாங்கள் ரொம்ப ஒரு ஒரு இண்டிபெண்டன்ட் ஃபிலிம் இது வந்து தேட்டருக்கு போகல டேரெக்டாக அதுக்கு வரணும்னாலும் அதை வாங்குறதுக்கு இப்போ வந்து அங்கேயும் ஒரு ஒரு சார்ட் ஆஃப் ஒரு கரப்ஷன் தான் வந்துட்டுருக்கு. ஸோ I think இந்த மாதிரி நிறையா ஃபில்ம் மேக் நிறையா இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் வந்து அவென்யூ க்ரியேட் பண்ணி ஓவராலாக ஒரு மீடியம் ஒன்று வேணும் அப்பார்ட் ஃப்ரம் தியேட்டர் வந்து போகிறதுக்கு. அதுக்கு வந்து டேரெக்டாக அந்த இந்த ஃபிலிம்ஸ்லாம் போகிறதுக்கான விஷயங்களை க்ரியேட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி மூமெண்ட்ஸ், இந்த மாதிரி ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ், இந்த மாதிரி டிஸ்கஷன்ஸ் தேவை. ஸோ அதுக்கான பிகினிங்காக இந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவலை பார்க்குறேன். வாழ்த்துக்கள் all the to the entire Tamil studio team for making this event a grand success. And அடுத்தடுத்த வருஷங்களில் சொல்கிற மாதிரி இந்தியாவில் ஒரு முக்கியமான ஃபெஸ்டிவலாக அது வரும்னு நினைக்கிறேன். And congratulations to all the film makers. Thank you.
சென்னையின் சுயாதீன திரைப்பட விழா. நீங்கள் நேரடியாக, மக்கள் நேரடியாக, சினிமாவை நேசிப்பவர்கள் நேரடியாக பங்கேற்கும் திரைப்பட விழா. குறிப்பா இந்த விழா வெகுசன சினிமாவில் மார்க்கெட் இழந்த நடிகர் நடிகைகள் நடத்துகிற விழா அல்ல. இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த விழா அரசாங்கத்துடைய தணிக்கையோ இல்லை அரசியல்வாதிகளாலேயோ இல்லை அரசாங்க அதிகாரிகள் அதிகாரிகள்னாலேயோ அதிகாரம் செய்யப்படாத, அவர்களுடைய தலையீடோ இடையீடோ இல்லாத திரைப்பட விழா. இந்த விழாவில் நீங்கள் கேள்வி கேட்கலாம், கலகம் செய்யலாம், விவாதங்களில் கலந்துக்கலாம். உங்களை பவுன்சர்ஸ் வச்சு யாரும் அரங்கத்திலேருந்து வெளியேற்ற மாட்டாங்க. இந்த விழா கலாபூர்வமான சினிமாவாக, சமூக அக்கறையுடன் இயங்கும் சினிமாவாக, பாசாங்கு செய்யும் லாபி செய்யப்படும் படைப்புகளை முன்னிறுத்தும் விழா அல்ல. இந்த விழா வியாபார சூத்திரங்களுக்கு வெளியே இருப்பதால் ஊழலின் நிழல் இதில் துளி கூட இல்லை. இந்த விழா வெறும் ரசிக கூட்டங்களால் நிரப்பப்பட்டது அல்ல. அது ரொம்ப முக்கியம். இங்க இருக்கும் ஒவ்வொரு பார்வையாளரும் ஒவ்வொரு படைப்பிலையும் ரொம்ப ரொம்ப ஆக்கமாகவும் ஊக்கமாகவும் பங்கேற்கும் ஒரு சினிமாவை ரசிக்கிற ரசிக்கிற அளவுக்கு அளவையும் தாண்டி சினிமாவை நேசிக்கிற பார்வையாளர்கள் நிரம்பிய விழா, அவர்களால் நடத்தப்படும் விழா. படைப்புகளுக்கான வெளியை அமைத்து கொடுத்து படைப்பாளர்களையும் பார்வையாளர்களையும் இணைத்து இந்த சமூகத்தின் பண்பாட்டு அசைவுகளை சற்று உலுக்கி பார்க்கும் திருவிழா இந்த சென்னை சுயாதீன திரைப்பட விழா. இப் அப்புறம் இன்னொரு விஷயம், ஃபில்ம் படைப்பு அப்படிங்கிறதுல, படைப்பு அதையும் தாண்டி அந்த படைப்பை உருவாக்குறதுல இருக்கிற அந்த இந்த ஹோல் ப்ராசஸ், அதில் இருக்கிற டெமோக்ரஸி ரொம்ப முக்கியம். படிநிலைகளை தகர்க்கிறது ரொம்ப முக்கியம். வணிக சூத்திரங்களுக்கு உட்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரியாக, ஒரு தொழிற்சாலையாக இயங்கும் சினிமாவுக்குள்ள அந்த ப்ராசஸ் எவ்வளவு ஒரு அப்ரஸிவான சிஸ்டம்ங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து சனல் இருக்காரு. சனல்னுடைய செக்ஸி துர்கா லாஸ்ட் இயர் ரோட்டர்டம்ல the very first Indian film to win Tiger Award. ஆனால் இந்த இந்த நாட்டில் அந்த படத்தை இன்னும் பார்க்குற வாய்ப்பு நமக்கு கிடைக்கல. தணிக்கை, எல்லா திசைகள்லேருந்தும் தணிக்கை, நிறுவன தணிக்கை, சிபிஎஃப்சிங்கிற ஒரு இத்து போன ஒரு ஆர்காயிக் இன்ஸ்டிடியூஷனை வச்சு இன்னைக்கு இருக்கிற எல்லா இண்டிபெண்ட் எக்ஸ்பிரஷனையும் ஒடுக்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்துக்கு வெளியில எல்லா வானர சேனாக்களும் வந்து இன்னைக்கு படம் வெளிவருமா வராதாங்கிறத தீர்மானிக்கிற சக்திகளா இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கிறது மிக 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 அபாயகரமான சூழ்நிலை. திரைப்பட விழாக்கள் மட்டுமே அப்படியான தணிக்கைக்கு எதிரான மிக காத்திரமான உரையாடல்களை உருவாக்க முடியும். இன்னைக்கு சனல் அவருடைய செக்ஸி துர்காவை சுயாதீன திரைப்பட விழாவில் திரையிட முடியாம இருக்கிறதுக்கு இந்த நாட்டில் இருக்கிற தணிக்கைங்கிறது நம்ம நம்ம எல்லாருடைய தலைகுனிவும் கூட. அவருடைய படத்தை இங்க திரையிட முடியல. அவர் ரொம்ப முறையா சிபிஎஃப்சி மூலமா சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு பிறகும் இஃபில வந்து அவருடைய படம் வந்து இண்டிபெண்டன்ட் ஜூரியாக தேர்வு செய்யப்பட்ட பின்பும் அவருடைய படம் ஸ்மிருதி இரானியான ஸ்மிருதி இரானியின் நேரடியான தலையீட்டின் மூலமாக அதை விலக்கப்பட்டு அதுக்கு பிறகு ஒரு ஹைகோர்ட்டுக்கு போய் இன்னைக்கு ஹைகோர்ட்ல இருக்க அவருடைய படம். ஒரு படத்தை பண்ணத்தான் முடியும். அந்த படத்தை காட்டுறதுக்கும் நீங்க என்ன விரட்டி அடிப்பீங்கன்னா நாங்க எங்க போவோம்? சுயாதீன திரைப்பட விழா மட்டுமே அப்படியான படைப்பாளர்களையும் அந்த படைப்புகளுக்கான ஒரு சுதந்திர வெளியையும் உருவாக்கக்கூடிய ஒரு விழாவாக இருக்கும்.
நாங்கள் வந்து கட சென்னை ஃபிலிம் கிளப் தான் எங்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு ஆசானாக இருந்தது. அதன் அதில் இருந்த முக்கியமான நபர்கள் சிவகுமார் சார் வந்திருக்காங்க, அம்சன் சார் இருக்காங்க, சக்ஸ் அவர் வரல. அவங்கெல்லாம் ஆசிரியராக இருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இன்றைக்கு தமிழகத்தினுடைய ஒவ்வொரு சிற்றூர்கள் சிற்றூர்களிலும் நாங்கள் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம் ஒர்க் ஷாப்பை வந்து ஐம்பது தரம், இந்தியாவிலே யாருமே நடத்தினது கிடையாது. நாங்கள் நிழல் வந்து ஐம்பது முறை கிராமங்களுக்கு போய் அன்ஆர்கனைஸ்டு செக்டாருக்குள்ளே உக்காந்துக்கிட்டு இதை நிகழ்த்தி காமிச்சோம். கிராமப்புற மாணவர்கள் எல்லாம் படைப்பாளிகளாகணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோளுக்காக தான் இந்த பதினேழு ஆண்டுகளாக நிழல் மேகசீனை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நான் என்றைக்குமே நகரத்தில் எந்த விழாக்களையுமே நடத்துறது கிடையாது. எப்பயுமே நாங்கள் கிராமம்தான், கிராமத்துலேருந்து எல்லாம் வரணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். நன்றி.
இண்டிபெண்ட்டாக பிடிச்ச கதைகள் எந்த விதமான ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் எடுத்து எடுக்கலாம், எடுக்கிறது பிரச்சனை இல்லை. அதை எங்கே கொண்டு போய் காட்டுவீங்க? அது காட்டுறதுக்கான ஒரு வென்யூ இங்கே க்ரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் அதோட first year, and I am very happy to be part of it, and I hope it grows and independent views, independent expressions, thoughts, everything flows without um, any uh, boundaries or any restrictions whatsoever. I wish this festival all the very best. Thank you so much.
இல்லை, உண்மையிலேயே வந்து நம்ம சினிமாவை பற்றி நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் அலாதி மகிழ்ச்சி பெறுபவர் நான். அந்த வித ஏன்னா சினிமா வந்து நம்ம ஒரு கலை என்பதே வந்து ஒரு திறந்த மனதோடு அணுக வேண்டிய ஒரு கலை. அதன் மூலமாக நாம் வெறுப்பு வெறுப்பு குழு மனப்பான்மை எல்லாம் உடைத்தெறிய வேண்டும் என்று நான் விரும்புவோன். அதை நாம் இது போன்ற விழாக்களின் மூலம் வளர்க்க வேண்டும். நான் ஒரு ஃபில்ம் மேக்கர் மட்டுமில்லை, குறிப்பாக நிறைய மாணவர்களுக்கு தெரியும், தற்போது உள்ள எல்வி பிரசாத் திரைப்படக் கல்லூரியில் உண்மையிலேயே நான் வந்து மாணவர்களுக்கு இயக்கத்துறையின் தலைவராக இருந்து மகிழ்ச்சியோடு பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எழுத்து என்பது ஒரு சிறு பணிதான் என்னுடைய வேலையில். நன்றி.
நான் வந்து தமிழ் ஸ்டுடியோ டாட் காம்லேருந்து ஆரம்பத்துலேருந்து நான் அவங்களோட இருந்துக்கிட்டு இருக்கேன். அது திருண்டு குழந்தையா இருக்கிறதுலேருந்து இப்போ அது பெருசாக வளர்ந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. ஆனால் இதோட ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னென்னா, தமிழ் ஸ்டுடியோ டாட் காமோட மைனஸ் பாயிண்ட் வந்து அருண். என்னன்னு கேட்டால், அவருக்கு இன்னும் முப்பத்தஞ்சு வயசு கூட ஆகலை. அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசாக இருந்ததுன்னா இந்த சாதனைகளுக்காக அவர் இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் அறியப்பட்டிருப்பார். சின்ன பையன் அப்படிங்கிற ஒரே விஷயத்தினால தான் அவருக்கு வந்து இன்னமும் அங்கீகாரம் இல்லை. அவ்வளவு சாதனைகளை செய்திருக்காரு. ஒரு சில நிறுவனங்கள்லாம் ஒரு வருடத்தில் செய்ய முடியாத சாதனைகளை அவர் ஒவ்வொரு வாரமும் செய்துக்கிட்டு இருக்காரு.
அதுக்கு ஒரு மகுடம் வைக்கிற மாதிரியான ஒரு விழா இந்த சுயாதீன திரைப்பட விழா. நன்றி.
ஃபில்ம் மேக்கர்ஸ்னு ஒரு பிளாட்ஃபார்ம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் ரொம்ப வருஷமாக நான் நிறைய ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எவ்ரி டைம் சென்னையில் ஏதாவது ஒரு இந்த மாதிரி யாராவது வந்து பண்ணிடுவாங்களா ஏதாவது அப்படின்னு நிறைய ஏங்கியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஒரு இண்டிபெண்டன்ட் மூமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணி ஒரு பெரிய லெவலில் ஒரு ஃபஸ்ட் இயர் ஃபெஸ்டிவல் மாதிரியே இல்லை. So thanks Arun for doing all this. Thank you so much Tamil Studios course for all your support. And இது இன்னும் கண்டினியூ ஆகணும், இன்னும் நிறைய இண்டிபெண்டன்ட் ஃபிலிம்ஸ் வரணும். ஸோ இண்டிபெண்டன்ட் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு வந்து இன்னுமே பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் உருவாகணும் சென்னையில். ஸோ அப்போ தான் இன்டர்நேஷ்னல் லெவலில் எனக்கு தெரிஞ்சு இன்னுமே தமிழ் சினிமாவை கொண்டு போக முடியும். ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மட்டுமே போதாது, இண்டிபெண்டன்ட் ஃபிலிம்ஸ் தான் வந்து உலகத்தரமான ஒரு சினிமாவை கொடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட ஆழ்ந்த நம்பிக்கை. So thank you so much everyone for making this happen. Thanks Arun.
I'm very happy to be here. ஏன்னா being an independent film maker, இந்த மாதிரி ஒரு uh, ஒரு ஃபுல் ஒரு ட்ரூ இண்டிபெண்ட் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சென்னையில் நடக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Personally I feel compared to other places சென்னையில் இண்டிபெண்ட் ஃபிலிம் மூவ்மெண்ட்டுங்கிறது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். I think அந்த நிலை மாறணும். இண்டிபெண்ட் ஃபிலிம் மூவ்மெண்ட் இன்னும் கூட இங்கே வைப்ரண்ட் ஆகணும், இன்னும் கூட ஆக்டிவ் ஆகணும், இன்னும் கூட ஒரு பெரிய இடத்துக்கு போகணும். அதுக்கு இந்த ஃபெஸ்டிவல் ஒரு ஆரம்ப விதையாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.
உங்களுடைய ஒத்துழைப்புக்கு, உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. நான் முன்னாடி சொன்ன மாதிரி வந்து ஒரு மக்கள் திரைப்பட விழா, பொலிட்டிக்கல் ஐடியாலஜியுடன் கூடிய ஒரு திரைப்பட விழா. திரைப்பட விழாக்களுக்கு என்ன பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்குது, சினிமாவுக்கு என்ன பொலிட்டிக்கல் ஐடியாலஜி இருக்குலாம் கேட்டிங்கனாக்கா அது ஒரு பெரிய விவாதம். ஆனால் இருக்குது. நீங்கள் இந்த கோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கோட்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. அதில் கிரேஸ்தம்பி சொன்ன கோட்ஸ் வந்து நீங்கள் எல்லாரும் படிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. எல்லா சினிமாவுக்குமே ஒரு பாலிடிக்ஸ் இருக்குது. பாலிடிக்ஸ் இல்லாத எதுவுமே இந்த உலகத்தில் நீங்கள் விடுற மூச்சு காற்று உட்பட எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பாலிடிக்ஸ் இருக்குது. ஸோ சினிமாவுக்கு மட்டும் பாலிடிக்ஸ் தவிர்த்தணும் அப்படிங்கிறது அதுவே ஒரு பெரிய பாலிடிக்ஸ். எல்லாம் வந்து எதுக்காக அப்படின்னு சொன்னால் main stream film, commercial film அப்படிலாம் எனக்கு சொல்ல தெரியும். மெயின் ஒரு தியேட்டரில் ஒரு படம், அந்த படத்துக்கு நிறைய ஸ்ட்ரக்சர் இருக்குது. என்ன ஸ்ட்ரக்சர் அப்படின்னா அதுக்கு ஒரு நாலு சண்டை வேணும், ஒரு குத்துப்பாட்டு வேணும், இல்லைனா ஒரு நாலு நாலு பாட்டு வேணும். அவர் இப்போ அதெல்லாம் உடைச்சிட்டு வெளியில் வந்திருக்காரு. அதுக்காக நீங்கள் பெரிய கைத்தட்டல் தட்டலாம். ஸோ நான் டீவியேஷன் ஆகாமல் சொல்லிடுறேன். குத்துப்பாட்டு, நாலு சண்டை, நாலு பாட்டு, அப்புறம் வந்து ஒரு ஹீரோ வேல்யூ, ஒரு பெரிய பட்ஜெட்டு, இதெல்லாம் இருந்தால் தான் நீங்கள் ஒரு படம் எடுக்க முடியும். அது அதை விட பெரிய கொடுமை, அதுக்கு மேலே ஒரு பட்ஜெட் இருந்தால் தான் நீங்கள் தியேட்டரில் ரிலீஸ் பண்ண முடியும். அதை விட கொடுமை, நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது பெரிய ஹீரோ நடித்த பெரிய படம் மாதிரி ரிலீஸ் ஆகக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு படத்தை எடுக்கிறதுக்குள்ளே நீங்கள் போய் தூக்கு பண்ணி சாவலாம். அந்த அளவுக்கு இந்த ஊரில் வந்து ஒரு படம் எடுக்கிறது வந்து பெரிய வார், பெரிய போர் மாதிரி நடந்துக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இந்த இண்டிபெண்டன்ஸ் ஃபிலிம், சுயாதீன படங்களோட தேவை என்னவா இருக்குன்னா அந்த ஸ்ட்ரக்சரை பிரேக் பண்ணுறதுக்கு இதோட தேவை இருக்குது. அந்த ஸ்ட்ரக்சரை ஏன் பிரேக் பண்ணோம் அப்படின்னா, பிரேக் பண்ணலன்னா எங்களுக்கு ஒரு பாதை கிடைக்காது. நாங்கள் வந்து அது எங்களுக்கு எதிரியானது, எதிரானது, அதை அழிக்கணும்லாம் சொல்லலை, பிரேக் பண்ணுறோம். பிரேக் பண்ணி எங்களுக்கு ஒரு பாதையை கிரியேட் பண்ணிக்கிட்டு பேரலாக நாங்கள் பயணிக்க போகிறோம், அவ்வளோதான். அதுக்காக தான் இந்த சுயாதீன திரைப்பட விழா. அப்படி கிரியேட் பண்ணுறதுல என்னென்னா, எனக்கு இப்போது நீங்கள் விஜய் ஜெயபால் சொன்னார் இல்லையா, அவர் பேசும்போது என்கிட்ட ஒரு கதை இருக்குது, அதுக்கு வந்து எனக்கு ஹீரோ கிடைக்க மாட்டான், நீங்கள் சொல்கிற மற்ற இந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளெல்லாம் அதை வைக்க முடியாது. என்கிட்ட சின்ன அமௌண்ட் இருக்குது. இந்த இண்டிபெண்டன்ஸ் ஃபில்ம் மேக்கர்ஸ் இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் என்னென்னா, உண்மையம் என்னென்னா, உங்கள் படத்துக்கு முதல் ப்ரொடியூசர் நீங்கள் தான். அதுக்கப்புறம் வரவங்களாம் அதுக்கு கோ ப்ரொடியூசர் மட்டும்தான். இது எல்லா விழாக்கள்லையுமே நடக்கும். ப்ரொடியூசர் யாருமே உங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க, கோ ப்ரொடியூசர் தான் கிடைப்பாங்க. ஏன்னா உங்கள் கதை மேலே முதல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ஃபண்டு திரட்டணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. இன்னொருத்தர் காசில் நீங்கள் பணம் எடுக்கலான்றதுல இருக்கிற ஃப்ரீடம் இருக்குல்ல, அதை வந்து சொந்தமாக பணம் எடுக்கிறதுல அந்த ஃப்ரீடமை தாண்டி ஒரு நேர்மையாக ரொம்ப நேர்த்தியாக இருக்கக்கூடிய பர்ஃபெக்ஷனிஸ்டாகவும் நீங்கள் இருக்கணும். அதனால் நீங்கள் தான் முதல்ல அதுக்கான ஃபண்டு திரட்டணும். ஃபண்டு திரட்டி நீங்கள் என்ன நினைக்கலாம் அதை எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் அதை எங்கே என்ன என்ன பண்ணுவீங்க, என்ன எங்கே கொண்டு போவீங்க? எல்லாருடைய பெரிய எண்ணம் எண்ணம் நோக்கமும் என்னென்னா அந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகிறது. எதுக்கு நம்ம படம் எடுக்கிறோன்னா, இதில் இப்போ இதை வந்து ஃபிலாசபிக்கலாக நம்ம பேசலாம். யாரும் நிறைய எழுத்தாளர்லாம் சொல்லியிருக்காங்க, நான் எழுதுறது எவனும் படிக்கணும்னு அவசியம் இல்லை, நான் இப்போ எனக்கு திருப்தியாக இருந்தால் போதெல்லாம் சொல்லலாம். பட் அது அல்டிமேட் என்னவாக இருக்கும்னா மக்கள் பார்க்கணும், எல்லாரும் கொண்டு போய் சேர்க்கணும். நான் யாரோ ஒருத்தரோட கம்யூனிகேட் பண்ண விரும்புகிறேன். அதை நான் வந்து ரைட்டிங்கில் கம்யூனிகேட் பண்ணால் எழுத்தாகவும், விஷுவலில் கம்யூனிகேட் பண்ணால் அது சினிமாவும் மாறுற அந்த காலகட்டத்தில் கம்யூனிகேட் பண்ண விரும்புகிறோம். கம்யூனிகேட் பண்ணுறது யார் பார்க்கணும்? மக்கள் பார்க்கணும். அந்த மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? அப்புறம் உங்ககிட்ட ஒரு சின்ன ஸ்டோரி லைன் இருக்குது. அந்த லைனை நான் வந்து எனக்கு ஒரு கோ ப்ரொடியூசர் வேணா அவரை நீங்கள் எங்கே போய் தேடுவீங்க? அப்புறம் நீங்கள் எடுத்த படத்தை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் நடக்கக்கூடிய எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே உலகம் முழுக்க உங்கள் படத்தை கொண்டு போய் சேர்க்கறது என்ன பண்ணுறது? இது எல்லாத்துக்குமான பதில் தான் இந்த Independent Film Festival of Chennai, I F F C Chennai சுயாதீன திரைப்பட விழா. வந்து தமிழர்களுடைய பறவை மரகதப்புறா, அந்த பறவை பேர். அந்த இங்கே விருது இருக்கு இல்லையா, அந்த விருது வந்து மரகதப்புறா விருதுன்னு தான் ஒவ்வொரு வருடமும் கொடுப்போம். இது இல்லைம்மா, பரவாயில்ல, அதை அப்புறம் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்காங்க. ஸோ அந்த விருது பேர் மரகதப்புறா தான். அந்த முதல் பரிசு, அதுக்கான தொகை தான் ஒரு லட்ச ரூபாய். அடுத்த மாதம் அடுத்த ஆண்டு முதல் அந்த விருது முதல் விருது வந்து மரகதப்புறா விருது தான் கொடுப்போம். ஏன் மரகதப்புறா அப்படின்னா, உலகம் முழுக்க நான் முன்னாடி சொன்ன மாதிரி எது இன்டர்நேஷ்னல் அப்படின்னா ரொம்ப லோக்கலைஸ் பண்ணுறது தான். அந்த லோக்கலைஸ் பண்ண என்னென்னா, அருகி போகிற அல்லது வந்து புறக்கணிக்கப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றின அவேர்னஸை கிரியேட் பண்ணணும். இப்போ வந்து மரகதப்புறாங்கிறது ஒரு அழிஞ்சு போகிற ஒரு பறவை. அதை பற்றி உங்களுக்கு யாருக்குமே பெரிய அளவுக்கு தெரிஞ்சு கூட இருக்காது. அந்த பறவை குறித்தான அந்த பறவை சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வை உரு உருவாக்கணும் அப்படின்றதுனால தான் அந்த பறவை வந்து லோகோவில் வச்சுருக்கோம். அந்த பறவை பேரில் இந்த விருதை கொடுக்குறோம். இந்த ஏன் இந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அது உலகம் முழுக்க போய் சேரும். அப்போ உலகம் முழுக்க ஒரு அகாடமிக்காக ஒரு ஸ்டடி உருவாகும் அந்த புறா மேலே. அதுக்கான ஒரு முக்கியமான நோக்கம் தான் இந்த மரகத புறா பேரில் விருது கொடுக்குறது. அப்புறம் அது ஒரு பெரிய ரவுண்டு, அந்த பறவை அதை தாண்டி போகுது, அதான் இண்டிபெண்டன்ஸ். இந்த ஒரு வட்டத்தை விட்டு பறவை வெளியில் போகுது, அதான் சுயாதீனம். அதை ரெப்ரசன்ட் பண்ண மாதிரி தான் இருக்கும். அப்புறம் அந்த கருப்பு, அந்த பிளாக், அந்த பின்னாடி ரவுண்டில் வந்து நாங்கள் பல கலர்ஸ் கொடுத்தோம். நீங்கள் ரவி பெலட்டுன்னு என்னுடைய அது பெயிண்டர் இருப்பார், அவர்கிட்ட கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த லோகோ உருவாக்கத்தை நான் நாலு மாதமாக உட்காந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். அதில் நிறைய கலர் கொடுத்தோம். எந்த கலருமே வந்து மேட்ச் ஆகலை, அல்லது சிலது மேட்ச் ஆச்சு, ஆனால் திருப்தியாக இல்லை. கடைசியில் நான் அவர்கிட்ட சொன்னால், அதுக்கு ஏன் கருப்பு கலர் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னா, அவர் சொன்னார், நம்ம ஊரில் கருப்பு கலர் கொடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. கொடு யாருமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னாங்க. அப்போ நீங்கள் முதல்ல அதை கொடுத்துருங்க அப்படின்னா, அதுக்காக தான் அந்த கருப்பு கலர் உருவாச்சு. அதே அரசியலாக மாறிடுச்சு.
என்னை அழைத்ததற்கு நன்றி அருண். ஒவ்வொரு பிப்ரவரியும் நான் இங்கே இருப்பேன். நன்றி.
Actually, this uh, festival is a feel-good festival. Uh, I was asking Leena uh, which year this festival is. Then she said first year. Then I <laughs> thought, oh God. And this huge crowd and huge enthusiasm from all the members, and Arun, he <laughs> talks from heart, and uh, this uh, wonderful guest and great filmmakers. And I feel that next year onwards, this uh, festival will, will become a talk of the nation, not only Chennai. Uh, I'm, su- I'm sure. And, uh, and the words uh, the authorities fear most is independent and freedom. And uh, now, you know, when we talk about independent, people in general says that, okay, it's enough and our freedom is enough. No more talk about freedom and independence. So these kind of forums for, uh, uh, you know, giving a platform for independent films and independent thoughts is the need of the hour. It is not uh, the festival's need, it is the need of the society, need of the filmmakers, and the need of the audience. And so I feel that this should exist and everybody should support, and I feel that I will come back again and again. Thank you.
Uh, it's a great moment for me to be here in Chennai and uh, to be a part of this festival. Uh, it, uh, you know, Chennai is very special because I started my uh, film journey here. It was exactly five years ago where, uh, eh, you know, where today where my film was screened, it was in the same auditorium where I sat and uh, as a student in L V Prasad sat and looked and said, one day I'm gonna have a film which is going to be screened here. And that day happened today. So.
Now, Arun has ignited passion among you. And after today, after you going back home, the filmmakers here, I know that you will be like fireballs, wanting to express yourself, to make films and to share them with the film lovers. But what will happen if, I mean, because you will be starting spending your own money, pawning your girlfriend or wife's jewelry, and what will happen after some time, even though, okay, the film is shared, but it, it, it didn't travel much. So you will be feeling dejected. So Arun has a great responsibility there. I think with all the films, that you have done. I think there should be some kind of app called Karuppu, Black. For the, I mean, not only filmmakers from Tamil Nadu, please absorb young Tamil filmmakers from Yalpanam, east part of the Sri Lanka, and Mattakkalappu and Malenadu. And please absorb all the filmmakers who has left Sri Lanka. one point five million has left Sri Lanka, I mean Tamils. So all ab-, absorbing them, please create an app showcasing their films. When the, then the viewers will able to watch these films on their laptops, on their smartphones, and their smart T Vs, wherever they are staying, wherever the, they are in the world. And I hope in this way, you will not only address from black to black, but you will be able to address black to white and yellow also. So all
Uh, I am just coming from the M I F, uh, the documentary festival in Bombay, and uh, there were no people. I mean, there were big buildings, five cinema halls, but uh, there were no audience, you know, in Bombay, in documentary. Here, uh, it's a small theater, two theaters, but it's crowded. So that's a big, something very big, you know. Something recently, a friend of mine, Renu, and uh, she is a M A in literature, M A in aesthetics, then she did a script writing course in F T I, then she did that direction course in F T I, and um, she's so many sk- uh, skills she has, you know, you know, she can edit, she can do camera, she can do sound, and she went to her village in, uh, K-, Konkan, and she stayed there for a year, and, uh, she made a four-hour long film. For me, it was like a digital novel, you know. Like, uh, suppose a novelist is, lives in his town or a village, he writes a history of his place, he interacts with them, and he is a processor of, and he gives you a chronicle of his, uh, uh, village or a town. They c-, could be memories, fantasies, or, uh, matter of fact, like a very descriptive, uh, physical reality. But it is like a novel, and expression could be of a different, uh, way. Now, the production has been decentralized, and I think, I mean, you owe, uh, or you have a duty to your own people. You have to go back and, uh, be a historian of your own people and write the real history, the history of the future, which I call digital, uh, novels, you know, you know, and that's what I want to tell you.
Hey everybody, welcome to the Film Festival two K eighteen. Uh-huh. All right. நான் சொல்லுறத கேளுடா பாஸ்கரே, நீ வாங்கலாண்டா நிச்சயமா ஆஸ்கரே. நான் சொல்லுறத கேளுடா பாஸ்கரே, நீ வாங்கலாண்டா நிச்சயமா ஆஸ்கரே. Three two one go. ஜாதிய படத்துல பேசக்கூடாது, பேசினாலே படங்களே நிச்சயம் ஓடாது. கச்சாம்பூச்சான் காதல் போட வேணாம் மச்சான், விவசாயம் பற்றி கொஞ்சம் பேசு மச்சான். டெல்லியில பண்ணுறாங்க விவசாயிகள் மறியல், வீட்டுக்குள்ள பாக்குறோமே பிக் பாஸ் சீரியல், கொடியில ஏத்துனோமே பாகுபலி, கொடியில ஆகுதுடா பாலியல் பலி. கொஞ்சம் அத நம்ம படத்துல பேசுவோம், உண்மையகல நம்ம படத்துல வீசுவோம். மடல வாங்கும் இந்தி என்ன படமா தானே எடுக்கிறோம், கடலை மாட்டும் தமிழ் என்ன செய்தியா தானே கொடுக்கிறோம். அன்று கதை சொன்னாங்க எங்க பாட்டி முனிமா, இன்று அது படமா வந்து தமிழ் சினிமா.
இது போன்ற சுவாரஸ்யமான சினிமா பதிவுகளை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சினிமா விகடனுக்கு Subscribe பண்ணுங்க.